இன்னைக்கு நடந்த அங்கன்வாடி interviewல கேட்கப்பட்ட கேள்விகளை நம்ம சப்ஸ்கிரைபர் ஷேர் பண்ணியிருக்காங்க. எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க பார்க்கலாம் வாங்க. நம்ம வீடியோஸ்ல நிறைய ஸ்லைடு யூஸ் பண்ணி கொடுத்துருப்போம். ஏன்னா நீங்க காதால கேட்கறத விட ஒரு விஷயத்த கண்ணால பார்க்கும்போது உங்க மனசுல நல்லாவே பதியும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஸ்லைடு யூஸ் பண்றோம். அதாவது நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது உங்க அங்கன்வாடி மையத்துல ஒரு கர்ப்பிணி பெண் வந்து அவங்களுக்கான ஊட்டச்சத்து பொருட்கள்லாம் கேக்குறாங்க. அந்த மாதிரி கேட்கும் பட்சத்துல நீங்க என்ன செய்வீங்க, எடுத்து கொடுப்பீங்களா அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு ஊட்டச்சத்து பொருட்கள்லாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்களுடைய கர்ப்ப காலத்தை பதிவு பண்ணிருக்காங்களா அப்படின்னு ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும். இதுல உள்ள மாதிரி அவங்க கர்ப்ப காலத்தை பதிவு செய்யணும். அதற்கு தேவையான ஆவணங்கள்னு பார்த்தா ஆதார் கார்டு, குடும்ப அட்டை, மருத்துவ பதிவுகள் கொண்டு செல்ல வேண்டும். உங்க கிராமத்துல உள்ள அங்கன்வாடியில் மட்டுமே பதிவு செய்து இதற்கான ஊட்டச்சத்து பொருட்களை உங்களால் வாங்க முடியும் என்ற தகவலையும் அவங்களுக்கு முழுமையா தெரிவிக்கணும். அடுத்ததா இவங்க கிட்ட கேட்ட கொஸ்டின், பிறந்த குழந்தைய பத்தி டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது பிறந்த குழந்தை சராசரியா எவ்வளவு எடை இருக்கலாம், எவ்வளவு எடைக்கு கம்மியா இருக்கக்கூடாது, அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. வாங்க பார்க்கலாம் அதுக்கான ஆன்சர்ஸ். பொதுவா ஒரு குழந்தை பிறக்கும் போது எவ்வளவு எடையோட பிறக்குறாங்க அப்படின்னா, ஆண் குழந்தையானது சுமார் 3.3 கிலோ, அதாவது 3300 கிராம். பெண் குழந்தையானது சுமார் 3.2 கிலோ, அதாவது 3200 கிராம். பொதுவாக 2.5 கிலோ முதல் 4 கிலோ வரை இருக்கலாம். அடுத்தது எடை குறைவாக பிறக்கும் குழந்தைகள் அப்படின்னு பார்த்தா 2.5 கிலோகிராம்க்கு குறைவாக பிறந்த குழந்தைகள் எடை குறைவாக பிறந்தவர்கள் எனப்படுகிறார்கள். இவை சுழற்சி தவறிய, அதாவது ப்ரீமெச்சூர் குழந்தைகள் அல்லது இரட்டை குழந்தைகளா. மோஸ்ட்லி ட்வின்ஸ் வந்துட்டு எடை கம்மியான குழந்தைங்களா தான் பிறப்பாங்க. ஏன்னா ரெண்டு குழந்தைகளா இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு ரொம்ப எடை கம்மியா தான் இருக்கும். 37 வாரங்களுக்கு மேல் பிறக்கக்கூடிய குழந்தைகள் சராசரி எடையோட பிறக்கிறாங்க. அதற்கு முன் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எடை கம்மியான குழந்தைகளா பிறக்கிறாங்க. ஒரு குழந்தையோட பிறக்கக்கூடிய வெயிட் அப்படிங்கிறது அந்த தாயோட ஆரோக்கியத்தையும் அவங்களுடைய உடல் நலம், கர்ப்ப நிலையின் நீளம், மரபணுக்கள் மற்றும் பாலினத்தை பொறுத்தே மாறுபடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கும்போது அவங்க எந்த மாதிரியான ஊட்டச்சத்தான உணவுகளை எடுத்துக்கிறாங்கிறத பொறுத்தும் குழந்தையோட எடை கூடுது. அடுத்ததா இவங்க கேட்ட கொஸ்டின், ஒரு பெண்ணுடைய கர்ப்ப காலம் எத்தனை நாட்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. முழு விவரங்களை பத்தி பார்க்கலாம். 280 நாட்கள் அல்லது 40 வாரங்கள், சுமார் 9 மாதம் 7 நாட்கள்.
இந்த 280 நாட்களில் தாயின் கடைசி மாதவிடாய் முதல் நாளிலிருந்து கணக்கிடப்படுகிறது. இந்த அங்கன்வாடி இன்டர்வியூஸ்ல எதுக்காக நிறைய பிரெக்னன்சி பற்றிய கொஷின்ஸ் அண்ட் நிறைய குழந்தைகள் பற்றிய கொஷின்ஸ்லாம் கேட்குறாங்க அப்படின்னா, இங்க நிறைய கன்சீவா இருக்கிறவங்களும் அண்ட் பாலூட்டும் தாய்மார்களும் நிறைய பேர் பால்வாடிக்கு வருவாங்க. அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறதும் அங்கன்வாடி பணியாளருடைய வேலையா இருக்கு. இந்த கர்ப்ப காலத்தை எப்படி வகைப்படுத்துறாங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். முழு கர்ப்பம் அப்படிங்கிறத 37 முதல் 42 வாரங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ப்ரீ மெச்சூர் அப்படிங்கிறது 37 வாரத்திற்கு கீழ், மிக அதிகமாக அப்படின்னா போஸ்ட் டேர்ம் அப்படிங்கிறது 42 வாரத்திற்கு மேல். நீங்க இதுல உள்ள கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் எல்லாம் மக்கப் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. பார்த்து ஓரளவு நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே இதுக்கு ஈஸியா உங்களால ஆன்சர் பண்ண முடியும். இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்த்த போற கொஷினா ஒண்ணு இருக்கும், அவங்க நம்ம கிட்ட கேட்கிற கொஷின்ஸ் வேற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் இன்டர்வியூல கொஷின்ஸே கேட்காம அவங்களோட செல்ஃப் இன்ட்ரடக்ஷனை மட்டும் கேட்டு அனுப்பிடுறாங்க. இது ஒரு சில இன்டர்வியூரை பொறுத்து இருக்கு. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் ஒரு தகவலோட மீண்டும் சந்திப்போம்.